சாமி, ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
கேட்கலாமே.
என் பேர் கண்ணன், இதை எப்படி நம்ம சம்ஸ்கிருதத்துல எழுதுவது?
ரொம்ப சிம்பிள். மம
மம நாம.
மம நாம
கண்ணன்.
கண்ணன். ஓகே, இப்போ இப்போ கண்ணன் காததி அப்படின்னு எழுதுனா கண்ணகன்னு எழுதணும் இல்லையா?
அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க,
ஆ
சில வார்த்தைகள் எல்லாம் வந்து தமிழ் வார்த்தைகளை சம்ஸ்கிருதம் பண்ணும்போது நம்ம அதுக்கு விசர்க்கம் போடணுமா அப்படின்றதெல்லாம் நியமம் கிடையாது. புரியுறதா?
சரி சரி.
இப்போ கண்ணன் அப்படின்றது தமிழ் பெயர், ஆமாவா இல்லையா?
ஆமா.
கிருஷ்ணஹா அப்படின்றது சம்ஸ்கிருத பெயர், சரியா?
ம் ம்
அப்போ கிருஷ்ணன்னு சப்தம் இருக்கு, விசர்க்கம் போட்டிருக்கா, கிருஷ்ணஹான்னு நான் எழுதலாம், சரியா? என் பேரே கண்ணன் தான்.
ம்.
அப்ப நான் கண்ணன்னு பேர் வச்சிருந்தது நான் மாத்திக்கணும்ன்ற அவசியம் இல்லை. புரியுறதா?
சரி சரி, அப்படியே எழுதணும்.
நீங்க ஆஹ் நீங்க யாராவது கேட்கும் போது கூட நீங்க சொல்லலாம், மம நாம கண்ணன் அஸ்தி, அவ்வளவுதான். புரியுறதா?
ஆ சரி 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 சார்.
மாமா கொஸ்டின் கேட்கும் போது லைக் பவ அஹ், பவத்யாக அப்படின்னு தானே கேட்கணும்.
சரியா?
பாய்ஸ் கம்மிங் அப்படி கேட்கணும்.
அதாவது சாரநாய்க்கு முதல்ல ரெண்டு உண்டு. நீ யாரு கேள்வி கேட்க போற, எதிரில் இருக்கிறவர் யாரு? இப்போ உன் எதிர்க்க யதீந்திரன் இருக்கான், யதீந்திரன் நீ கேள்வி கேட்கணும். நீ என்ன சொல்ற? மம நாம சாரநாயகி அஸ்தி பவதஹா நாம கிம். சரியா? இப்போ
भवतः नाम किम्?
பாய்ஸுக்கு, கேர்ள்ஸுக்குனா பவத்யாக.
ஆமா, ஆஹ் கரெக்ட். அப்ப சரி, யதீந்திரன் என்ன பண்ண?
பவத்
கேர்ள்ஸ்னா வந்து பவத்யாः.
எஸ், வெயிட். இப்போ பவதஹா மம நாம யதீந்திரஹா அப்படின்னு யதீந்திரன் சொல்லிட்டு சாரநாயகி அதே கேள்வி கேட்கணும்னா பவத்யாஹா நாம கிம்னு கேட்கணும். புரியுறதா?
புரியல்.
ஆ ஆ.
சரி, இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க.